தனுர் ராசிக்கு குருவோட பார்வை வருது. ஏழாம் இடத்துக்கு குரு வராரு. அதே மாதிரி மூணாம் இடத்துக்கு ராகு வராருங்க. மிகச்சிறந்த அமைப்பு. ஸோ ரெண்டு கிரகங்களுமே பணத்தை அள்ளி கொடுக்க போகுது தனுர் ராசிக்காரர்களுக்கு. மூணாம் இடத்துல ராகுங்கிறது முயற்சி, பயிற்சி, வெற்றி, சபை, இந்த மாதிரி பணம். உலகத்தில் உள்ள வளங்கள் எல்லா உயிர்களுக்கும் சொந்தம்னா கூட மனித இனத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மாய பிழை அப்படின்னு தான் சொல்லணும். பணத்தை பார்த்து ஒரு காகிதமாக இருந்தாலும் அதுக்கு இருக்கிற மதிப்பு நிறைய மனிதர்களுக்கு இல்லை இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்மளை சூழ்ந்து நம்மளோட வாழ்க்கையை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பணம் யாருக்கு இந்த வருடம் அதிகமாக கிடைக்கும்? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாசத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு வருடம் பன்னெண்டு மாதங்கள் எந்த ராசிக்காரர்கள் அதிகமான பணம் சம்பாதிப்பாங்க கோச்சார கிரக நிலையின் அடிப்படையில் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் ஆறு ராசிகள் இந்த லிஸ்ட்ல வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இதில் வந்து Top Six அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இந்த வீடியோ இருக்க போகுது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நம்ம இருக்கிறோம். ஸோ ஜூன் மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதங்கள், ஒரு வருஷம் யாருக்கு அதிகமான பொருளாதார மேன்மை, பணம் கிடைக்குங்க, யாருக்கு பணம் கிடைக்கும், அதுதான் விஷயம். இந்த லிஸ்ட்ல பன்னெண்டு ராசிகளும் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டா கூட அதில் அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆறு ராசிகள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா kanni ராசி. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கு. பன்னெண்டாம் இடத்துக்கு கேது போயிருக்காரு, ஆறாம் இடத்துக்கு ராகு. மிகச்சிறந்த அமைப்பு. குருவோட சஞ்சாரமும் சனியோட சஞ்சாரமும் ஒரு சராசரி தான் அப்படின்னா கூட பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் இருக்காது. நீங்க கஷ்டப்பட்ட அந்த தருணங்களுக்கு, நீங்க போராடின அந்த தருணங்களுக்கு கண்டிப்பான வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். கையில நல்ல பண வரவு இருக்குங்க. இயல்பாவே இந்த ரெண்டு ஆறு பத்து பதினொன்னுல ராகு அல்லது குரு வரும்போது நிறைய பணம் நமக்கு கைக்குள்ள புழங்கும். அதை செலவு தான் சரியா பண்ணணுமே ஒழிய, அந்த ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் தான் வேணுமே ஒழிய, கண்டிப்பா நீங்க தொழில் பண்ணாலும் சரி வேலை செஞ்சாலும் சரி ஒரு கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறத இந்த வருட இந்த கோச்சார கிரகங்கள் கொடுத்துரும். இந்த கிரிட்டேரியா நம்ம என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக குரு குரு தான் வந்து தனகாரகன். அதனால குருவோட சஞ்சாரம் எடுத்திருக்கோம். குரு வந்து ஒன்று ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளணும் அல்லது ரெண்டாம் இடத்துல இருக்கணும் இந்த மாதிரி. ஸோ ரெண்டு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்ல அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் சம்பந்தம் பெறணும். அப்புறம் ராகு ராகு கெட்டிருக்க கூடாது, அது ஒன்று. சனி தான் வந்து தொழில் அல்லது வேலையை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ இந்த மூணு கிரகங்களை தான் அடுத்த இந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த ராசியை நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய kanni ராசிக்காரர்கள் உங்களோட தேவைக்கு அதிகமாகவே பணம் வரும். அதை ப்ராப்பராக செலவழிக்கிறத மட்டும் நீங்கள் யோசிக்கணும். ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் மட்டும் இருக்கணும். அது போக நமக்கு வர வேண்டிய நீண்டகால பணங்கள், அரசு சார்ந்த பணங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கம், அதன் மூலமாக நமக்கு எதுவும் நம்மளோட பங்கு நம்மளோட பணம் சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் போராட்டம் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த வருடம் முடியும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு வராரு அப்படின்னா ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்ப்பார். நான் குரு பயிற்சியில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டு நாலு இந்த இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஃபர்ஸ்ட் அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை வில்லங்கங்களை தீர்த்து வைப்பார். அது மாதிரி ரெண்டாம் இடங்கிறது நம்மளோட கேஷ் ஃப்ளோ. அப்போ kanni ராசிக்கு இந்த வருடம் பணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது ஐந்தாம் இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு மறையிறார். அப்போ நல்லதை கொடுப்பாரா அல்லது தீய பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பா இல்லை. ஏன்னா குரு மட்டும்தான் கெட்டு போறார், ராகு கேதுக்கள் பெருசா கெட்டு போல. பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது சூரியனோட வீட்டுக்கு வர்றதுனால தொழில் வேலை இனிமே நல்லா இருக்கும். நிறைய பேர் அதையும் ஒரு சந்தேகமா கேட்கறாங்க, பத்துல கேது வந்தா தொழில் தடங்களாச்சே, அது எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு. பத்தாம் இடம்ங்கிறது எந்த வீடுங்கிறது பார்க்கணும். சூரியனோட வீடுங்கிறது கேதுவுக்கு மிக மிக நன்மை. இதே இந்த இடத்துல ராகு வராருன்னா அந்த நேரம் கடினமாக தான் இருக்கும். சூரியனோட வீடு ராகுவுக்கு பிடிக்காது, கேதுவுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் வித்தியாசம். எட்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானும் பன்னெண்டாம் வீடு மற்றும் ரெண்டாம் வீடு மற்றும் நாலாம் வீட்டை பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த தனவளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன்ல இருந்து இருபத்தாறு ஜூன் வரைக்கும். நீங்களும் அதே தான், பொருளாதாரம் அபண்டன் வெல்த்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நீண்ட காலம் நமக்கு கிடைக்காத பெரிய பணங்கள், குறிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள். பன்னெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா அதுதான் அபண்டன் வெல்த்னு சொல்லுவோம். நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வந்து என்கேஷ் பண்றது. அதே மாதிரி ஏதாவது ஸ்டாக்ஸ், மியூச்சுவல் ஃபண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா நமக்கு நிறைய பணம் கிடைக்கிறது. அதுக்காக நான் ட்ரேடிங்லாம் பண்ண சொல்லலை. எட்டாம் இடத்துக்கு குரு வரும்போது ட்ரேடர்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். புதுசாக நீங்கள் ட்ரேடிங் மாதிரியான விஷயங்கள்ல உள்ள இறங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த பன்னெண்டாம் இடங்கிறது நீண்டகால முதலீடுகள், சுப விரயங்கள், சொத்துகள், சொத்தை விற்கிறதுனால வரக்கூடிய பணங்கள், இது எல்லாத்தையுமே குறிக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த கவலையும் பட வேண்டாம். எட்டாம் இடத்து குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த சின்ன சின்ன ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் தான். அது நான் அந்த வீடியோல நான் டீட்டெயிலாக விளக்கியிருக்கேன் விருச்சிக ராசிக்கான குரு பயிற்சி வீடியோல. இது வந்து பணம் சார்ந்த விஷயங்கிறதுனால பணத்துக்கு எந்த குறையும் இல்லை. அதனால தான் ஐந்தாம் இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்தது நாலாம் இடம், இங்கே தான் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. மகர ராசி. magaram ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்திருக்கீங்க. ஏன்னா ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ராகு கேது பயிற்சியும் ரெண்டாம் இடத்துக்கு ராகு பெருசா தீமைகளை செய்யாது. திரும்பவும் அதே தான் kanni ராசிக்கு சொன்ன பலன்கள் தான். பணம் நிறைய வரும், ஆனால் ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு வந்து தேவையில்லாத செலவுகளை ஊக்குவிப்பார். திரும்பவும் சொல்றேன், ஏழரை சனி அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை முடிஞ்சிருக்கிறதுனால நிறைய அடிபட்டு ரணப்பட்டு அந்த புண்பட்டு நீங்க வந்திருப்பீங்க. அதை தீக்கிறதுக்கு நம்ம செலவுங்கிற அந்த ஒரு ட்ராப்ல விழுந்துடக்கூடாது. நான் எனக்கு செலவழிக்கிறேன், நான் அதுக்கு டிசர்வ்டு, நான் அதுக்கு உரிமைப்பட்டவன் அப்படிங்கிற மாதிரி பணம் வரும்போது செலவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இந்த ரெண்டாம் இடத்து ராகு அதை தான் ஊக்குவிப்பார். அதை வாங்கு இதை வாங்குன்னு மனசை போட்டு நம்மளை போட்டு வறுத்து எடுத்துருவாரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வர்ற பணங்களை ப்ரிசர்வ் பண்ணுங்க. நீண்ட கால முதலீடுகளை இந்த நேரம் தொடங்கலாம் மகர ராசிக்காரர்கள். ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி வராரு. நல்ல ரிஸ்க் எடுக்கலாங்க. புதிய தொழில் தொடங்கலாம், புது வேலை கிடைக்கும். அந்த வேலையிலையும் ஒரு இருபது முப்பது சதவீத சம்பள உயர்வோட ஒரு வேலை, நல்ல பொசிஷன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். இதெல்லாம் மகர ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய பலன்கள். குறிப்பாக அது இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறது இந்த viruchigam ராசி மாதிரியே தான். நீண்ட கால முதலீடுகள்லேருந்து வரக்கூடிய பணங்கள் பெரிய அளவுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பணம் சார்ந்த வகையில் மகர ராசிக்கு. அதனால தான் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்குது. அடுத்தது மூணாம் இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா தனுர் ராசி. இங்க தான் குருவோட பார்வை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த மூன்று ராசிகளுக்கும் குருவோட பார்வை இல்லை, குருவோட பார்வை விலகுது. தனுர் ராசிக்கு குருவோட பார்வை வருது. ஏழாம் இடத்துக்கு குரு வராரு. அதே மாதிரி மூணாம் இடத்துக்கு ராகு வராருங்க. மிகச்சிறந்த அமைப்பு. ஸோ ரெண்டு கிரகங்களுமே பணத்தை அள்ளி கொடுக்க போகுது தனுர் ராசிக்காரர்களுக்கு. மூணாம் இடத்துல ராகுங்கிறது முயற்சி, பயிற்சி, வெற்றி, சபை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மூணாம் இடம் தான் குறிக்கும். போராடி ஒரு நபர் வந்து வெற்றி பெறார், அவர் வந்து ஒரு சபையில புகழப்படுறாரு அப்படின்னா மூணாம் இடம் நல்லா இருக்கணும். மூணுல ராகு இருக்கும் அவருக்கு. அதே மாதிரி ஒரு விளையாட்டு, விளையாட்டின் மூலமா பணம் வர்றது, ஒரு லாட்ரி மூலமா பணம் வர்றது, இதுக்கெல்லாம் அந்த மூணு அஞ்சுங்கிறது சம்பந்தப்படணும். அதுக்காக லாட்ரிலாம் வாங்க சொல்லல. உங்க ஜாதகத்துல என்ன கொடுப்பனை இருக்கோ அது சார்ந்த வகையில இந்த நேரம் பணம் கிடைக்கும். அதனால தனுர் ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு அற்புதமான பண மழை பொழியக்கூடிய நேரம். அதுக்காக நான் வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறேன், கூரை மேல இருந்து கொட்டும்லாம் நினைக்க வேண்டாம். நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல அதிகப்படியான முயற்சிகள் போடாம ஓரளவுக்கு அதிர்ஷ்ட அமைப்புகளோட கூடிய பண வரவை தான் நான் இதுல சொல்ல வரேன். அதுக்காக நான் வந்து வேலையை விட்டுருந்தேன், தொழிலெலாம் நான் செய்யலை, எனக்கு பணம் வரும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு யாரும் இருக்கக்கூடாது. அது யாரும் இருக்க மாட்டீங்கன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் வெளியில வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பார்க்கப்படுறது இப்படிதான். ஜோதிடர்னாலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் வந்துருச்சு, உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் திறந்துருச்சு, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கங்கன்னு எந்த ஜோதிடருமே சொல்ல மாட்டாருங்க அந்த மாதிரி. ஆனா வெளியில அப்படியே ஒரு ப்ராபகண்டா, இதை எதிர்த்து அதை வந்து எப்படியாவது இதை வந்து வீழ்த்திடணும் அப்படின்ட்டு. இதுல உண்மைகள் இருக்கு. இந்த உண்மைகளை அவங்களால வந்து தாங்கிக்க முடியல. அதனால அந்த ப்ராபகண்டா முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து எவ்வளவு நாஸ்தி பண்ண முடியுமோ நாஸ்தி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம் மீடியாக்கள்ல, சோசியல் மீடியாக்கள்ல அந்த மாதிரி விஷயங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல பாகங்களா பாருங்க. எந்த துறையா இருந்தாலும் மோசமான ஒரு பாகமும் இருக்கு, நல்ல பாகமும் இருக்கு. ஏன் மருத்துவத்துல இல்லாத மோசமான விஷயங்களா யோசிச்சு பாருங்க. ஏன் கவர்மெண்ட்ல இல்லாத மோசமான விஷயங்களா, டீச்சிங்ல இல்லாத மோசமான விஷயங்களா? அதே மாதிரி ஜோதிடத்திலையும் மோசமான விஷயங்கள் நிறைய இருக்கு. மோசமான மனிதர்கள் இருப்பாங்க. அதுக்காக எல்லாருமே அப்படிதான் அப்படிங்கிற அந்த மனநிலை தான் தப்பு. அதனால தான் சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களோட உழைப்பின் மூலமா வரக்கூடிய வெற்றி தானே தவிர நமக்கு கூரையை பிச்சுட்டு கொடுக்குங்கிற அந்த அர்த்தம் கிடையாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் dhanusu ராசிக்காரர்களுக்கான இந்த பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ராசி thulam ராசி. அடுத்த பன்னெண்டு மாதங்கள் மிக மிக சந்தோஷமா இருப்பீங்க. அதாவது பணங்கிறது இந்த இடத்துல ஒரு பை ப்ராடக்ட் தான். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கும். நீங்க நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுதான் சுற்றி இருக்கவங்களையும் ஹாப்பியாக வச்சுட்டு நீங்களும் ஹாப்பியாக ஒரு மாதிரி ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும், எல்லாமே ஈஸியாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் ரொம்ப லாவகமாக நமக்கு கைகூட ஆரம்பிக்கும். அதன் மூலமாக அது ஒரு பை ப்ராடக்டாக பணங்கிறது கிடைக்கும். ஸோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பணம் தான் நம்மளை சுழத்துது, பணத்தால் தான் நம்மளும் சுழண்டுக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அந்த பணங்கிறது ஒரு பை ப்ராடக்டாக மாறிடும். நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அந்தந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு காரணியாக அந்த பணங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு மாறிடும். பணம் நீண்ட ஒரு நெடிய பயணத்தோடு நீங்கள் வந்திருப்பீங்க. பணம் சார்ந்த வகையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த வருடம் சரியாக ஆரம்பிச்சிடும். நீண்ட நாள் கடன் கொடுத்தது, வாங்கினது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாக போகுது. அதான் இந்த பன்னெண்டு மாதங்களை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்களில் கடந்த ஒரு ரெண்டு மூணு வீடியோக்களாகவே துளாராசியை பற்றி நம்ம அதிகமாக பேசிட்டு இருக்கிறோம். துளாராசிக்காரர்கள் இந்த பன்னெண்டு மாதங்களை கண்டிப்பாக ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த நேரம் நம்ம சோர்ந்து உட்காரக்கூடாது. என்னால் முடியல, நான் கிவ் அப் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக இறங்கி பண்ணுங்க, ஸ்ட்ராட்டஜியை மாற்றுங்க. வேலை செஞ்சீங்கன்னா இன்னும் கஷ்டப்பட்டு உழைங்க, அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த வருடம். அதனால தான் ரெண்டாம் இடத்தை thulam ராசி பிடிச்சிருக்குது. அடுத்தது முதல் ராசி, மிக மிக ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு இடத்தை பிடிக்க போகிற முதல் ராசி ரிவீல் பண்ணிடலாமா? பன்னெண்டு ராசிகளில் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாசத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துக்குள்ள அதிகமான பணப்புழக்கம், பணம் சார்ந்த வகையில் மிகச்சிறந்த சந்தோஷம் பெறக்கூடிய அந்த ராசி எது அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் ராசியா வரக்கூடிய ரிஷப ராசி தான். ஏன் ரிஷப ராசி? அதுக்கான முதல் காரணத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பலனை சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட கர்மக்காரகன் அதாவது பாக்கியாதிபதி சனி பதினொன்னாம் இடத்துக்கு வர்றார். இது வந்து மகா தன யோகம். ரெண்டு ஒன்பது பதினொன்னுங்கிற அந்த காம்பினேஷன் வந்துச்சுனாலே மகா தன யோகம். அடுத்தது பதினொன்னாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இது மிகச்சிறந்த அமைப்பு. இதுவும் மகா தன யோகத்தோட இன்னொரு ஒரு. அடுத்தது தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல போய் ராகு இருக்கிறார். இதுவும் பண்டைய விதிகள். நம்மளோட மூல விதியை என்ன சொல்லுது அப்படின்னா, பத்துல ஒரு பாம்பையாவது பழுதையாவது போடு அப்படின்னு. பாம்புனா ராகு கேதுக்கள், பழுதுனா அசுப கிரகங்கள். ஸோ பத்துல ஏதாவது ஒரு அசுப கிரகம் இருக்கணும், இல்லைன்னா பாம்பாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அந்த மூல நூட்கள் சொல்றது. இந்த எல்லாமே பொருந்தி வரக்கூடியது உங்க ராசி தான் இந்த வருடம். பத்துல ராகு வந்துட்டாரு, பதினொன்னுல சனி வந்துட்டாரு, ரெண்டுல குரு வந்துட்டாரு. இதை விட வேற என்ன வேணும்? எல்லாமே கிடைக்குங்க. வாழ்க்கையில நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்த, நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, உங்களோட இலக்கை நோக்கி நீங்க கிரைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இந்த பன்னெண்டு மாதங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதுல குறிப்பா பணங்கிறது பை ப்ராடக்ட். துளாராசிக்கு சொன்ன மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை ரொம்ப எளிதாக மாறும்போது பணமும் ரொம்ப எளிதாக வரும். நிறைய தான தர்மங்கள் பண்ணுவீங்க. தான தர்மங்கள் பண்ணுங்க, பண்ணாதவங்க இப்போ இருந்து ஆரம்பிங்க. அது ஒரு நல்ல குட் டீடாக மாறி அதுவும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்க ஆரம்பிக்கும். ரிஷபராசியை பற்றி எதுவும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. பணமும் கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க. <laughs> இதில் ஏன் கோடி கோடியாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, கோடி சம்பாதிக்கிறவங்களும் நம்ம வீடியோ பார்ப்பீங்க. அதுக்கான திசைகள் வரணும், வேற ஒன்றும் இல்லை. நல்ல தசாபுத்திகள் நல்ல நேரத்தில் நம்ம பிறந்திருந்தோம். ரெண்டு ஒன்பது பதினொன்று சம்பந்தம் பெற்று அந்த திசைகள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கோடிகளை சம்பாதிப்பீங்க. அந்த திசையில எழுதி வச்சுக்கலாம். ரெண்டு ஒன்பது பதினொன்று அசுப கிரகங்களோட பார்வை இல்லாமல் அது வந்து ஒரு நல்ல லக்னாதிபதி நல்லா இருந்து, ஏன்னா அனுபவிக்கணும் இல்லையா, லக்னாதிபதி நல்லா இருந்து உங்களுக்கு சாதகமான எல்லா சூழல்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு நேரம், இந்த கோச்சாரத்தில் இப்படி ஒரு நேரம் வந்தால் நீங்கள் சந்தோஷமா எல்லா கோடிகளை சம்பாதிப்பீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது ஒரு பத்து பர்சன்ட் பேர் எப்படியும் இருப்பாங்க. ரிஷபராசியாக இருக்கட்டும், எல்லா ராசிக்காரர்களையும் ஒரு பத்து பர்சன்ட் பேர் அந்த மாதிரியான கோடீஸ்வர ஜாதகம் இருக்கத்தான் செய்யும். அதை பற்றின வீடியோக்கள் தனியாக வேணுமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க, டெஃபினட்டாக போடுவோம். இதுதான் அந்த வீடியோ. Top Six ராசிகள் அடுத்த பன்னெண்டு மாதங்கள் பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசிகளை பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.